நாகப்பட்டினம் மாவட்டம் கீழ்வேளூர் ஊராட்சி ஒன்றியத்தில் உதவி பொறியாளராக பணியாற்றி வரும் ரமேஷ் என்பவரை அலுவலகத்தில் பணியில் இருக்கும்போது சண்முகம் மற்றும் ஆனந்தராஜ் என்ற ஒப்பந்தக்காரர்கள் மது போதையில் அத்துமீறி அலுவலகத்தில் நுழைந்து அச்சிலேற்ற முடியாத வார்த்தைகளால் உதவி பொறியாளர் ரமேஷை திட்டியும் பேசியும் அவரது சட்டையை கிழித்தும் அடித்தும் உள்ள அராஜக போக்கை கண்டிக்கும் விதமாக இன்று நாகப்பட்டினம் மாவட்டத்தில் உள்ள 6 ஊராட்சி ஒன்றியங்கள், மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை மற்றும் மாவட்ட ஆட்சியரகத்தில் அனைத்து அலுவலகங்களிலும் உள்ள ஊழியர்கள் அறவழியில் உள்ளிருப்பு போராட்டம் மேற்கொண்டுள்ளோம். அராஜகத்தில் ஈடுபட்டோரை கைது செய்யும் வரை அனைவரும் உள்ளிருப்பு போராட்டத்தில் இருப்போம். தமிழக அரசு உடனடியாக அத்துமீறல்களையும் அராஜகங்களையும் கண்டிக்கும் விதமாக உடனடியாக அவர்களை கைது செய்ய வலியுறுத்தி இந்த உள்ளிருப்பு போராட்டம் நடைபெறுகிறது. RB Velkannan, மாவட்ட செயலாளர், தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்கள் சங்கம், அனைத்து சங்கங்களின் கூட்டமைப்பு, ஊரக வளர்ச்சித்துறை, நாகப்பட்டினம் மாவட்டம்.